இந்த மாதிரி கண்டெய்னர் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா தாய்லாந்து டேரக்டா LATEX இறக்கி யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத விலையில LATEX bed எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி 8000 ரூபாய்க்கு LATEX பெட் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 2 இன்ச் LATEX எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க கீழே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுச்சுன்னா நீங்க ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா வெறும் 8000 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இல்ல ஒரு 6 இன்ச் திக்னஸ்ல வேணும்னா இந்த மாதிரி 40 டென்சிட்டி ஃபோம் போட்டு இந்த மாதிரி மேலே வந்து தாய்லாந்து LATEX ஒரு 2 இன்ச் போட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ டாப் மாடல் வந்து இது பாத்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கேன். 10 வருஷம்.
12,000மா?
ஆமா, வெறும் 12,000 கொடுத்துருக்கேன்.
என்னண்ணா 8000ங்கிறீங்க 12,000ங்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
LATEX எல்லாமே கம்மி விலையில கொடுத்துருக்கேன். ஆஃபர்ல நிறைய போட்டிருக்கேன். LATEX டாப்பர்லாம் வெறும் 8000 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்கேன். LATEX ஃபோம் பெட் எல்லாம் வெறும் 12,000 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்கேன். இதெல்லாம் கூடவே பார்த்தீங்கன்னா பில்லோவும் கொடுத்துருவேன், பெட் ஸ்ப்ரிங் கொடுத்துருவேன், ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் கொடுத்துருவேன். 10 வருஷம் வாரண்டி எடுத்துங்க.
இதில் குயின் சைஸ் டபுள் காட்டில் என்ன பிரைஸ் வருதுண்ணா?
ஆனால் டபுள் காட் வந்து 16,000 இருக்கும், குயின் வந்து 20,000 ரூபாய்க்கும், கிங் வந்து பார்த்தீங்கன்னா 24 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. எல்லாமே டோர் டெலிவரி தான்.
எப்படி உங்களால் இந்த பிரைஸ் கம்மியாக கொடுக்க முடியுது?
நீங்கள் பார்த்தீங்களா கண்டெய்னர் ஃபுல்லாக நம்ம தான் இறக்குறோம். அதனால ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி 1000 ரூபாய்க்கு குல்ட் பெட்டெல்லாம் கொடுத்துருக்கேன். நல்லா ப்ரீமியமான ஃபேப்ரிக் போட்டு வெறும் 1000 ரூபாய்க்கு டெலிவரியோட 1000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேங்க. அப்புறம் ஃபோல்டபுள் பெட், இந்த மாதிரி வந்து ஃபோல்டபுள் பெட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேங்க. டபுள் ஃபோல்டு ட்ரிபிள் ஃபோல்டுன்னு சொல்லிட்டு ஃபோல்டபுள் பெட் எல்லாம் ஃப்ரீயாகவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீயா? அது எப்படி
ஆமாம், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் 10 பேர் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டபுள் பெட்டு, இந்த மாதிரி குல்ட்டு பெட் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரூபா வரும். இந்த ஆமாம், ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு நீங்கள் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க.
ஸோ உங்கள் பேஜை ஃபாலோ பண்ணால் இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது கரெக்டுங்களா?
மந்த்லி நீ லக்கியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வின்னர் வரும். ஆல்ரெடி ஒரு வின்னர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி foam bed, full foam bed. இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சுக்கு அப்படியே ஃபுல் ஃபோமாகவே வந்து கொடுத்துருவோம். தெரியுதுங்களா? எந்த ஜாயிண்ட் இல்லை.
குவாலிட்டியான ஃபோன் தான் கரெக்டுங்களா?
ஆமாங்க, 40 டென்சிட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிங் சைஸுக்கு எந்த ஜாயிண்ட்டும் மேலே இந்த மாதிரி ஃபோம் பெட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஆர்கானிக்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி காயர் பெட்டு, இந்த மாதிரி காயர் பெட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி காயர் போட்டு இந்த மாதிரி நீங்கள் கேட்குற சைடில் வந்து கூல்ட்டு போட்டு அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் பெட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி போனஸ் ஸ்ப்ரிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். போனஸ் ஸ்ப்ரிங், ஆமாம், டாடா ஸ்டீல் போட்டு பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ போனட் ஸ்ப்ரிங்
குயின் சைஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு 20 25 10,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்க.
10,000 ரூபாய்க்கு queen size
Queen size spring bed queen size 10,000 ரூபாய் கொடுத்துருக்கேங்க. மெத்த விரிப்பு, 2 pillow, all over India delivery, 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இல்லை அதில் வந்து எக்ஸ்ட்ரா குஷனிங் வேணும் அப்படின்னாலும் இதுக்கு மேலே நம்ம சூப்பர் சாஃப்ட் மாதிரி குஷன் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 இன்ச் திக்னஸ்லாம் வந்துடும்.
10 இன்ச் திக்னஸ்ல வந்துடும்.
10 இன்ச் திக்னஸில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திக்னஸில் வந்துடும். அதை ஃபினிஷ் பண்ணி வச்சுருங்களா? அந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா?
அந்த மாதிரி 10 இன்ச் திக்னஸில் வந்துடும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் வெறும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்க.
ஸோ 5,000 ரூபாய்க்கு இங்கே பாருங்க எவ்வளோ திக்னஸாக இருக்குங்க.
ஆமாங்க, 10 வருஷம் வாரண்டியோட வரும். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியோட வந்து பில்லோ பெட்ஸ் பெட் அசிஷன் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். உங்களுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங் மாதிரி வேணும்னா இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் இருக்குது. ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்ல, இப்படி நம்ம இங்கே உட்காரும் போது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ வந்து ஆமாம், இந்த மொபைல் வச்சுட்டு நான் இப்போ குதிக்கிறேன்னா அந்த மொபைலுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் ஃபுல் ஸ்ப்ரிங்கில் டாடா ஸ்டீல் யூஸ் பண்ணி யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் லைவாகவே கண்ணு முன்னாடி வந்து எடுத்துக்கலாம். குயின் சைஸ் 13,000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டுருங்க.
13 எப்படி எல்லாமே கம்மியாக கொடுக்குறீங்க?
ஆமாங்க,
நம்ம கம்பெனி பேர், நம்ம கம்பெனி எங்கே லொக்கேட் இருக்கு ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுங்க.
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டி COIMBATORE மலுமிச்சம்பட்டி லொக்கேட் இருக்கு. கம்பெனி பேர் வந்து BLUESTAR MATTRESSங்க. நம்ம வந்து இந்த ஃபீல்டில் ஒரு 10 வருஷம் இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் ஒரு 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கேயே ரா மெட்டீரியல் எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடியே ரெடி பண்ணி கொடுக்குறனால நம்ம வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியுது.
சூப்பர்.
அடுத்து என்ன மேட்ரஸ் பார்க்க போகிறோம்?
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தோ மேட்ரஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆர்த்தோ மேட்ரஸ் தான் கேட்குறாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்ரஸ் தான் போகுது. இப்போ பாருங்க, 4 இன்ச்சுக்கு ஆர்த்தோ மேட்ரஸ் போட்டிருக்குன்னா இது மேலே ஏறி பாருங்களேன், கல்லாட்டு இருக்கும். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டாக இருக்கும். இதில் படுக்கவே முடியாதுல்ல, எவ்வளோ ஹார்டாக இருக்குது.
ஹார்டாக இருக்குது.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 32 டென்சிட்டி. இப்போ தொட்டு பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தொட்டு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கா? இதுக்கு மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சார்கோல் லேட்டெக்ஸே போட்டு வந்துடுறேன். சரிங்களா? தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ண சார்கோல் LATEX போட்டு கொடுத்துட்றோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடி வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். 100 கிலோ 150 கிலோ இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சூடு வந்து சுத்தமாக வரவே வராது. இந்த மாதிரி ஸ்பெக்கில் இந்த மாதிரி டென்சிட்டியில் போட்டு கொடுத்தா ஒரு 60,000 ரூபா சொல்லுவாங்க. குயின் சைஸ் உங்களுக்கு வெறும் 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
28,000 ரூபாய்க்கு
28,000 ரூபாய் கொடுத்து 2 LATEX பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரி, 10 வருஷம் வாரண்டி எடுத்துங்க. Any complaints piece to piece மாற்றிக்கங்க.
பீஸ் டு பீஸை மாற்றி கொடுத்துடலாம்.
பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். பெட்டில் வந்து கம்ப்ளைண்ட்ங்கிறது உங்களுக்கு குழி விழுந்துரும். அதான் அந்த குழி விழுந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பீஸ் டு பீஸ் மாற்றிங்க. இல்லை கம்மியான பட்ஜெட்டில் வந்து LATEX பெட்டு சம்மருக்காக ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். உங்கள் சேனல்லே வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம் 12,000 ரூபாய்க்கு. அது அந்த மாதத்துக்கு மட்டும் போட்டால் நல்லா வரவேற்பு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. அதனால தொடர்ந்து அதை அப்படியே வந்து நம்ம ஒரு ஸ்பெக்காக வச்சுட்டோம். அந்த மாதிரி 40 டென்சிட்டி ஃபோம் போட்டு இதுக்கு மேலே இந்த லேட்டெக்ஸும் போட்டு பெட் கவர், LATEX பில்லெல்லாம் கொடுத்தோம். இன்னும் வந்து அந்த 12,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா 2 இன்ச் LATEX டாப்பர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்களா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் இருக்குது பார்த்தீங்களா? ஃபினிஷ் பண்ணும்போதும் ஒரு 3 இன்ச் வந்துடும்.
இப்போ அந்த மேலே அந்த லேயர் போடுறாங்கட்டு உங்களுக்கு 3 இன்ச்சஸ் வந்துருக்கு.
ஆமாம், 3 இன்ச்சஸ் வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து LATEX வச்சிருக்கேன். இது வரையும் 8,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
8,000 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் டைம் காமிச்சேன் மேலே
8,000 ரூபாய்க்கு கொடுத்து, ஆமாம், கூடவே வந்து இது மாதிரி ஒரு ஃபைபர் பில்லோவும் கொடுத்துருவேன்.
ஃபைபர் ஃபுல்லாக ஃப்ரீ,
10 வருஷம் வாரண்டி எடுத்துங்க. All over India free delivery எடுத்துங்க.
Delivery free.
Delivery எடுத்துங்க. அப்புறம் ஆர்த்தோ மேட்ரஸை பார்த்தீங்கன்னா அந்த ஃபோம் வந்து வைக்காம எனக்கு வந்து ஒரு 4 இன்ச்சு லேட்டெக்ஸில் 4 இன்ச்சு ஆர்த்தோவில் போடும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துறேன். இப்போ பாருங்க, 4 இன்ச்சு போட்டு இந்த எந்த ஜாயிண்ட் மேலே பாருங்க, 4 இன்ச்சு போட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 4 இன்ச்சு தாய்லாந்து LATEX போட்டு கொடுத்துருவோம். எந்த ஜாயினுமே இருக்காது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு ஒட்டி வரும். இது வந்து 4 இன்ச்சாக இருக்கும்போது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஃப்ளாப்பெல்லாம் கொடுத்து போடும்போது இன்னும் நல்லா ப்ரீமியமாக இருக்கும். குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன். 10 வருஷம் வாரண்டி.
King size
கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன்.
எல்லாமே ஒரு 5,000 8,000 4,000 அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான்.
ஆமாங்க, லேட்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் மார்க்கெட்டில் விசாரிச்சுட்டு இருங்க. 4 இன்ச்சு LATEX வாங்கினாவே குயின் சைஸ் 35,000 40,000 வரும். நான் உங்களுக்கு ஆர்த்தோவும் போட்டு மேலே 4 இன்ச்சு லேட்டெக்ஸும் போட்டு குயின் சைஸ் வந்து 35,000 8 இன்ச்சு திக்னஸ் கொடுத்துட்ருக்கேன். 8 இன்ச் திக்னஸ் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தோவில் வந்து மெமரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ 2 இன்ச் கொடுத்துட்றோம். இந்த மேலே பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் 2 இன்ச் கொடுத்துட்டு இந்த மாதிரி மெமரி ஃபோம் கொடுத்துறோம். தெரியுதுங்களா? எவ்வளோ தான் வந்து நீங்கள் உள்ளே வந்து அமுத்தினாலும் ஆட்டோமேட்டிக்காக அது ரிலீஸ் ஆயிரும். ஓகேங்களா?
பயங்கர சாஃப்டாக இருக்குது மெமரி ஃபோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வந்து வெறும் 6 இன்ச்சு திக்னஸில் ஹீரோ டாப் மாடல் வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துட்ருங்க.
10,000 ரூபாயா?
10,000 ரூபாய் கொடுத்துருக்கு. 10 வருஷம் வாரண்டி. இதுக்கு கொடுக்குற பெட் ஸ்ப்ரெட் ஒன்று ஃப்ரீயாக வந்துடும். பில்லோவும் பார்த்தீங்கன்னா மெமரியில் தான் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லோவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிற மாதிரி மெமரி பில்லோ தான் கொடுத்துட்ருக்கோம்.
மெமரி ஃபுல்லாக
இல்லை உங்களுக்கு வந்து மெமரியில் இன்னும் அட்வான்டேஜாக ஒன்று கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பராக இருக்குது.
மெமரி ஜெல் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கூலிங்காகவே இருக்கும். சேம் அதே ஸ்பெக்கு தான். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காகவே இருக்கும். இந்த ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, ஜெல்லு போட்டிருங்காட்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் வெறும் 12,000 ரூபாய் கொடுத்துட்ருங்க.
பயங்கரமாக இருக்குது. 12,000, 2,000 தான்
12,000 ரூபாய் கொடுத்துட்டு, 12,000 கொடுத்து பெட் ஸ்ப்ரெட்டு, அதே மாதிரி மெமரி பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்து all over India delivery free, 10 வருஷம் வாரண்டி எடுத்துக்கு. எல்லா ப்ராடக்ட்டுமே உங்கள் கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் நேரில் வந்து இங்கே பார்க்குற ஸ்பெக்கை வச்சு உங்கள் கண்ணு முன்னாடி கூட அடிச்சு கொடுத்துருவோம். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே பெட்டெல்லாம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். இப்போ காலையில் ஒரு வண்டி பார்த்தீங்க, அந்த கண்டெய்னரில் ஃபுல் LATEX பார்த்து அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே இறக்கி வச்சிருக்கோம். ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த 10,000 ஸ்கொயர் ஃபீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா LATEX இறக்கி வச்சிருக்கோம். இதில் 2 இன்ச்சிலேருந்து 4 இன்ச்சிலேருந்து 6 இன்ச் வரைக்கும் எல்லாமே full and full single, double, queen, கிங்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே LATEX இறக்கி வச்சிருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா கண்ணு முன்னாடி எடுத்து பார்த்துக்கலாம்.
என்னன்னா இங்கேயே கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கில் LATEX ஒரு ரா மெட்டீரியல் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா LATEX நம்மகிட்ட ஸ்டாக் ரெடியாகவே இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் நம்மகிட்ட உடனே உடனே வாங்கிக்கலாம். LATEX ஃபுல்லாகவே ஸ்டாக் வச்சிருக்கோம். LATEX மட்டும் இல்லை, LATEX pillow, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குட்டி பேபி பில்லோ, அப்புறம் பேக் குஷன் சொல்லிட்டு லேட்டெக்ஸில் வந்து எல்லா ஐட்டம் வச்சிருக்கோம். உங்களுக்கு டாப்பர்லேருந்து எல்லாமே உடனே உடனே ரெடி பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச் LATEX தான்.
ஓ, இதெல்லாமே 2 இன்ச் LATEX கரெக்டுங்களா?
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 2 இன்ச் LATEX. 2 இன்ச்சில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியே ஒரு 8000 ரூபாயிலிருந்து பண்ணி கொடுத்துருங்க LATEX.
அதான் ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி 8000 ரூபாய்க்கு அந்த டாப்பரு.
ஒரு டாப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி LATEX போட்டு உங்கள் கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ பேசிக்காக இப்போ லேட்டெக்ஸ்லனா என்னென்ன இன்ச்சு ஃபுல்லி LATEX அந்த மாதிரிலாம் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்களா பிரதர்?
ஆமாம், இருக்குங்க. நம்ம போட்டு ஃபுல்லி LATEX இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார்கோல் LATEX அந்த மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சார்கோல் இருக்குது.
ஆஹோ, சார்கோல் LATEX இதெல்லாமே.
ஆரஞ்சு LATEX உங்களுக்கு 4 இன்ச்சுக்கு காமிச்சல, ஆரஞ்சு LATEX வேணாலும் ஆரஞ்சு LATEX இருக்குது.
ஆமாங்க. இப்போ 6 இன்ச்சில் தனியாக அவைலபிளாக இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக இருக்குது.
ஃபுல்லாக 6 இன்ச்சுக்கு கரெக்டு.
அதாவது அதுலேயும் இருக்குது. அது எதுவும் ஓப்பன் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான்.
சரி பாருங்க, 6 இன்ச்சுக்கு எவ்வளோ ஜோன் இருக்கும் பாருங்க.
இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லாக வந்து 7 ஜோன் டைங்கில் இருக்கும்.
பாருங்க, அப்படியே
6 இன்ச் திக்னஸ் அப்படியே வந்துடும். உங்களுக்கு எந்த ஜாயிண்ட் இருக்காது.
அப்படியே ஒரு பெரிய கட்டி மாதிரி இருக்கு. இங்க பாருங்க,
ஆமாம், இதில் இது போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே எதுவுமே போட வேண்டியதில்லை.
அப்படியே ராவா நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம கவர் குல்ட்டு போட்டு செஞ்சு கொடுத்துருவீங்க கரெக்டுங்களா?
அப்படியே ராவா மேலே வந்து ஒரு கவர் போட்டு யூஸ் அவ்வளோதான், தாராளம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. இது எல்லாமே வந்து பண்ணுறீங்களா?
இதெல்லாமே பில்லோ, இதெல்லாமே பில்லோஸ் வச்சுருக்கோம்.
பில்லோஸ் தான் கரெக்டுங்களா?
அதான் நீங்கள் நேரில் வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ ரெடி ஸ்டாக் பில்லோ, அதுதான் மெயின் கரெக்டுங்களா?
நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, 2 இன்ச்சு வேணுமா, இல்லை ஃபுல்லாகவே LATEX எடுத்துக்கிறீங்களா, இல்லை ஆர்த்தோ LATEX அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
ம், ஆமாம் ஆமாங்க.
அதுதான் நம்மகிட்ட இருக்க ஸ்பெஷலான விஷயம். ஒன்று
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெட் என்னென்ன பண்ணுறோம் எப்படி எப்படின்னு சொல்லி காமிச்சிட்டேன். பெட் மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம். கட்டல், அப்படி பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள் சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்னிச்சர் ஐட்டம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கட்டல் மாடல்ஸ் எல்லாம் எது வேணும் அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வச்சிடலாம். இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 10-15 மாடல் வச்சிருக்கேன். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு 500+ மாடல்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு தரேன்.
இவ்வளோ மாடல் வச்சிருப்பீங்கன்னா கட்டில் இவ்வளோ மாடல் வச்சிருப்பீங்க, ஃபுல் ஊட்டி எல்லாமே.
கட்டில் இன்னும் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஃபுல் வுட் இருக்குது, ஃப்ளைவுட் இருக்குது, MDF இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைட் செட்டிங் மாடலு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் உங்களுக்கு வெறும் 40,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
ஸ்டோரேஜோட உங்களுக்கு வந்து லைட் வந்துடும், சுவிட்ச் பாக்ஸு, இந்த இடத்த பார்த்து குஷனோட ஸ்டோரேஜ், இந்த ஸ்டோரேஜ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ், அந்த சைடில் வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் சேர்த்து டெலிவரியோட பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருங்க. கிங் சைஸே 45 ரூபா தாங்க.
45 ரூபா.
45 ரூபா தான். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். 10 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கலாம் நீங்கள் தாராளமாக.
ஸோ வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது கண்டெய்னர்லேருந்து ஆரம்பிச்சு அந்த கண்டெய்னர் இறக்கி என்னென்ன மாதிரி மேட்ரஸ் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ரைஸில் பண்ணுறாங்க, எப்படி இவ்வளோ கம்மியான விலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வீடியோ என்ன கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கும். மெயினான முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம கடைக்கு எப்படி வரணும், அட்ரஸ் ஃபஸ்ட் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நம்ம வந்து COIMBATORE MALUMICHAMPATTIயில தான் லொக்கேட்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரு கீழே லிங்க்கும் கொடுத்துருக்கோம், நம்பரும் கொடுத்துருக்கோம். கூப்பிட்டீங்க லொக்கேஷன் அனுப்பிச்சலாம். ஸ்பெஷல் நீங்கள் கூகுள் மேப்பில் BLUESTAR MATTRESS போட்டாவே நீங்கள் கம்பெனி முன்னாடியே வந்துடும்.
போட்டாவே வந்துடும் கரெக்டுங்களா? ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சொல்லியிருக்கீங்க ஆஃபர், நீங்கள் சொன்ன ப்ரைஸ் ஆஃபர் எல்லாமே இப்போ பர்டிகுலராக இப்போ கொடுக்குறதுனால வருஷம் ஃபுல்லாக 365 இந்த ஆஃபர் தாங்களா?
ஆமாங்க. ஆ இல்லை, எப்போவுமே கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஒரு 2 மாதம் மட்டும் ஒரு ஆஃபர் போட்டாங்க சேனலில், அந்த ஃபோமோ லேட்டெக்ஸும் அதையும் கண்டினியூ பண்ணிட்டோம்.
ஆமாங்க,
நிறைய பேர் கேட்குறான்னு சொல்லிட்டு அதையும் கண்டினியூ பண்ணிட்டோம்.
போட்டிருக்கீங்க. முக்கியமாக இன்னொன்றுங்க, நிறைய கிவ்அவேஸ் போயிட்டு இருக்குது. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த கிவ்அவேல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நம்ம சேனல் கூட ரீசெண்டாக நிறைய கிவ்அவே போட்டிருந்தோம். ஸோ அதோட ரிசல்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயினாக முக்கியமான விஷயத்துக்கு வரணும். அதாவது இப்போ எவ்வளோ கம்மியான ப்ரைஸ் தெரியுங்க, ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி தரேன்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாங்க.
இப்போ மக்கள் பார்க்குறவங்களுக்கு கம்மியான ப்ரைஸாக கொடுக்குறாங்க, சரி தயாரிக்கிறாங்க அப்படின்னாலுமே இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான வாரண்டி பேசிக்காக இருக்குது, என்ன மாதிரி சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
நீங்கள் நார்மலாக ஒரு ஃபோம் பெட் எடுத்தால் ஒரு 3 வருஷம் வாரண்டியில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே,
ஒரு 3 வருஷம் வாரண்டி இருந்தால் LATEX பெட்டெல்லாம் 20 வருஷம் வாரண்டி வரை இருக்குது.
20 வருஷம் வரைக்கும் இருக்குது.
ஆர்த்தோ லேட்டெக்ஸில் 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து எதுவும் மிஸ்மேட்ச் பண்ண மாட்டோம். நீங்கள் கேட்கறத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து கொடுத்துருவோம்.
பண்ண.
நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டான வீடியோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிடும். இல்லை நீங்கள் நேரில் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி தரணுமா, நீங்கள் நேரில் வாங்க, ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, கண்ணு முன்னாடி அடிச்சு கொடுத்துருவோம்.
சீரியஸாக 2 மணி நேரம் நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மேட்ரஸ் கண் முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறத பார்த்தே வாங்கிட்டு போகலாம். அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஏன்னா இங்கே இருக்கிற மற்ற கடைகளுக்கு இங்கே கம்பேர் பண்ணும்போது இதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லான்னு சொன்னீங்க. ஒரு பில்லோ வாங்கினா கூட கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், எல்லா பக்கமும் டெலிவரி ஃப்ரீ தாங்க. ஆ
அது எப்படி எவ்வளோ நாளில் டெலிவரி ஆகும்? இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா
இப்போ COIMBATOREல நீங்கள் காலையில் ஆர்டர் கொடுத்தா ஈவினிங் கொடுத்துருவோம்.
ஈவினிங் கொடுத்துருவீங்க, ஒரு நாளில் வந்துடும்.
வெளியூர்னா ஒரு நாளில் வந்துடும். கஸ்டமைஸ் சைஸ்னா மட்டும் தான் ஒரு 2 நாள் ஆகும். ஏன்னா அது தனியாகவே சைஸ் நம்ம வந்து ஜாயிண்ட்டு அந்த மாதிரி எதுவும் போட மாட்டோம்.
பண்ண மாட்டீங்க,
ஃபுல் அண்ட் ஃபுல் தனியாகவே உங்களுக்கு வந்து ஒரு 7 7 கொடுக்குறீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே அந்த சைஸில் வாங்கி உங்கள் கண்ணு முன்னாடியே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணி தான் கொடுத்துருவோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
அதனால கொடுத்துருவோம். இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, இப்போ நம்மகிட்ட இப்போ வந்து நிறைய பேர் கிவ்அவே போட்டிருந்தோம். நாங்கள் பெட்டு வாங்கினோம், இப்போ எங்களுக்கு என்ன ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டாங்க. இனி பெட்டு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அது வந்து உங்களுக்கு பெட்டை பொறுத்து இருக்குது.
இது வந்து எனக்கே தெரியாதுங்க. சடனாக இப்போ பிளான் பண்ண விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா இவங்களோட லிங்க் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this டாடா.